அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். சர்க்கரை நோயாளிகள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இது நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்குது. சர்க்கரை நோயாளிகள் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் சாப்பிடலாம், இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் ஃப்ரூட்ஸ்னு வந்துட்டா ஒரே லிஸ்ட்டு தான், ஒரே வார்த்தை தான். என்னன்னா பழங்கள் சாப்பிடாதீங்க, சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடவே கூடாதுன்றவாங்க. அது தவறு. சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடக்கூடிய பழங்கள் கூட இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணி ட்ரை பண்ணணும். என்ன காரணம்னா பழங்களில் இருக்கின்ற அந்த சர்க்கரை என்பது நல்ல சர்க்கரை, நல்ல குளுக்கோஸு. நம்ம உடம்புல காட்டுது இல்லையா, மிஷின்ஸோ இல்லை ஒரு டெஸ்ட்டில் காட்டுது இல்லையா, அது வந்து கெட்ட குளுக்கோஸ். இது முதல்ல புரியும். இது புரியாமல் நிறைய பேர் பழத்தில் இருக்கிற குளுக்கோஸையும் உடம்புல இருக்கிற குளுக்கோஸையும் போட்டு மிக்ஸ் பண்ணி கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ சாப்பிட வேண்டிய சாப்பிடக்கூடாத பழங்களாக இருக்கட்டும், சாப்பிடக்கூடிய பழங்கள்னு ஒரு மூணு பழம் இருக்குது. நிச்சயமாக நீங்கள் இதெல்லாம் முயற்சி பண்ணலாம். ஒன்று பப்பையா, பப்பாளி பழம். இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நெல்லிக்காய் நீங்கள் அடிக்கடி சேர்த்துக்கிட்டே வரலாம். சர்க்கரை நோயாளிகள் நெல்லிக்காய் சேர்த்துக்கலாம். மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொய்யா பழம். இந்த மூன்றையுமே அடிக்கடி சர்க்கரை நோயாளிகள் சேர்த்துக்கலாம். ஆனால் என்னன்னா ஒரே டோஸாக ஏற்றிடக்கூடாது. ஏன்டா சில பேர் இந்த காட்டு நெல்லிக்காய் வாங்குறவங்க கூட கேட்பாங்க சேர்க்கலாமான்னு. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டே வாங்க. அப்போ இந்த மாதிரி சேர்த்துக்கும் போது சர்க்கரை நோயாளிகள் நல்லா பலன் அளிக்கும்.